திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் அருகே ஆஷா ஊழியர் சங்கத்தினர் பணி நிரந்தரம் செய்ய கோரி சாலை மறியலில் ஈடுபட முயற்சி. 90 நபர்கள் கைது, போலீசார் நடவடிக்கை. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு ஆஷா ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில பொருளாளர் பார்வதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசின் ஆஷா திட்ட பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்றும், சமூக நல திட்டங்கள், பணிக்கொடை, இஎஸ்ஐ, இபிஎஃப் பிடித்து காப்பீடு திட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என்றும், மருத்துவமனையில் இரவு நேர பணி மற்றும் ஓபி பார்க்க கட்டாயப்படுத்துவதை கைவிட வேண்டும் என்ற இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். திடீரென ஆஷா ஊழியர்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
நிரந்தரப்படுத்த மறியல் போர், நிரந்தரப்படுத்த மறியல் போர், வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, நிரந்தரப்படுத்த, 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 ஆஷா ஊழியரை நிரந்தரப்படுத்த, ஆஷா ஊழியரை நிரந்தரப்படுத்த. 10 ஆண்டுகள் பணி புரிந்த, 10 ஆண்டுகள் பணி புரிந்த ஆஷா ஊழியரை நிரந்தரப்படுத்த, ஆஷா ஊழியரை நிரந்தரப்படுத்த, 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 ஆஷா ஊழியரை நிரந்தரப்படுத்த, பதவி உயர்வு, பதவி உயர்வு வழங்க, ஆஷா ஊழியருக்கு பதவி உயர்வு வழங்க மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, ஆஷா திட்ட பணியாளரை, ஆஷா திட்ட பணியாளரை நிரந்தர கேரளா, ஆந்திரா, புதுச்சேரி மாநிலங்களில் வழங்குவது போல், வழங்குவது போல், ஊதியத்தை உயர்த்தி வழங்கு, ஊதியத்தை உயர்த்தி வழங்கு. சமூக நல திட்டங்களில் பணி கொடை, இஎஸ்ஐ.